வணக்கம். Makkal Sattam News. தமிழ்நாடு அரசு வேளாண்மை பட்டதாரிகள் சங்கத்தின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம் சேலம் மாவட்டத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் மாவட்ட நிர்வாகிகள், உறுப்பினர்கள், மூத்த வேளாண்மை சகோதரர்கள், முன்னாள் நிர்வாகிகள் பெரும் திரளாக கலந்து கொண்டார்கள். வேளாண்மைக்கு என தனி நிதி நிலை அறிக்கை கடந்த நான்காண்டுகளாக உருவாக்கி விவசாயிகளின் வாழ்க்கையை மேம்படுத்த பாடுபடும் தமிழக முதல்வருக்கும் துணை முதல்வருக்கும், விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதை லட்சியமாக கொண்டு செயல்படும் வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சருக்கும் நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதிகாரியாக மட்டுமல்லாமல் விவசாயியாகவும் வேளாண்மை துறை திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்த வழிகாட்டும் வேளாண்மை உற்பத்தி ஆணையர் மற்றும் அரசு செயலர், வேளாண்மை இயக்குனர், வேளாண் வணிக ஆணையர், சிறப்பான ஆலோசனை வழங்கும் விதைச்சான்று இயக்குனர் ஆகியோருக்கு நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தமிழ்நாடு அரசு வேளாண்மை பட்டதாரி சங்கத்தின் உறுப்பினர்களின் நீண்ட நாள் கோரிக்கையான ஊதிய முரண்பாட்டினை களைந்து முன்னாள் முதல்வர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் வழங்கிய ஊதியத்தினை மீண்டும் வழங்கி வேளாண்மை தொழில்நுட்ப அலுவலர்களின் குடும்பங்களில் விடியலை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று தமிழக முதல்வருக்கு கோரிக்கை வைத்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தங்களுடைய பணிக்காலங்களில் அரசு திட்டங்களை செயல்படுத்துதலில் அயராது உழைத்து, வயது தளர்ந்து ஓய்வில் இருக்கும் அரசு ஊழியருக்கு பழைய ஓய்வு பெற்ற இடம் அமல்படுத்திட வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. புதிய திட்டங்களை செயல்படுத்தும் போது அதற்கென தேவையான ஒப்பந்த பணியாளர்களையும் இத்துடன் கூடிய உள்கட்டமைப்பு வசதியும் ஏற்படுத்தி தர வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. புதிய ஊராட்சி ஒன்றியங்கள் நிர்வாக நலனுக்காக உருவாக்கப்பட்டதை பாராட்டு தெரிவித்தும், அதே நேரத்தில் வருவாய் துறைக்கு ஏற்படுத்துவதை போன்றே வேளாண்மை துறைக்கும் தனியாக பணியாளர்களையும் உள்கட்டமைப்பு வசதிகளையும் உடனடியாக ஏற்படுத்தி தர வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அடிக்கடி நடைபெறும் காணொளி கூட்டங்கள், மாலை நேரம் தாண்டி இரவு நேரம் வரை நடைபெறும் கூட்டங்கள் தவிர்க்கப்பட வேண்டும் என்றும், மகளிர் அதிகமாக பணிபுரியும் சூழலில் அவர்களுக்கு உகந்த பணி சூழலை உருவாக்கித் தர வேண்டும் என்றும், வேளாண்மை தொழில்நுட்ப அலுவலர்கள் வயல்வெளிக்கு சென்று விவசாயிகளுடன் கலந்து ஆலோசிக்க வாய்ப்பு வழங்கி உகந்த பணி சூழலை ஏற்படுத்திட வேண்டும் என்று அரசிடம் கோரி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. புயல், மழை, வறட்சி போன்ற பேரிடர் காலங்களில் இழப்பினை சந்திக்கும் விவசாயிகளின் உடன் இருந்து அவர்களுக்கு தேவையான போது நவீன தொழில்நுட்பங்களை வழங்கி அவர்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி நாட்டில் அனைவருக்கும் ஆரோக்கியமான உணவை வழங்கிட பல்வேறு வழிமுறைகள் குறித்து கூட்டத்தில் கலந்து ஆலோசிக்கப்பட்டது. இத்தகைய சிறப்புமிகு கூட்டத்தை மாங்கனி மாநகரம் சேலத்தில் ஏற்பாடு செய்த மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களுக்கு தமிழ்நாடு அரசு வேளாண்மை பட்டதாரிகள் சங்கத்தின் மாநில நிர்வாகிகள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இக்கூட்டத்தில் சேலம் மாவட்ட தலைவர் வேல்முருகன் வரவேற்று பேசினார். அதனைத் தொடர்ந்து மாநில தலைவர் சசிகுமார் தலைமை உரையாற்றினார். மாநில செயலாளர் முத்துராம், மாநில பொருளாளர் வேலு மாநில இணை செயலர் சதீஷ், மாநில இணைச் செயலாளர் தகவல் உமா மகேஸ்வரி மற்றும் இதர இணைச் செயலர்கள் சங்கத்தின் செயல்பாடுகளை விவரித்தார்கள். அனைத்து மாவட்டங்களில் இருந்தும் உறுப்பினர்களின் கோரிக்கைகள் விவாதித்து தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டது. இறுதியாக மாநில இணைச்செயலாளர் நன்றி தெரிவித்தார். இக்கூட்டத்தினை சேலம் மாவட்ட செயலாளர் பாரதி மற்றும் உறுப்பினர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார்கள்.